Good evening, அனைவருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று நாங்கள் எதை பற்றி பேச போகின்றோம் என்றால், நேற்று கொட்டாஞ்சேனையில் பிற்பகல் 3 மணிக்கும் 6 மணிக்கும் இடைப்பட்ட காலப்பகுதியில் மாணவி ஒருவர் தற்கொலை செய்திருந்தார். அந்த தற்கொலை தொடர்பாக எனக்கு தெரிந்த சில முக்கியமான தகவல்களை இங்கு வெளிவிடுவதற்காக நான் விரும்புகின்றேன். அந்த வகையிலே யார் இந்த மாணவி, அவர் ஏன் தற்கொலை செய்ய வேண்டும், இது தற்கொலையா, இல்லாவிட்டால் இது ஒரு சமூகம், படித்த சமூகம் கட்டமைத்த ஒரு கொலையா என்பதுதான் இந்த காணொலியிலே ஆராயப்பட உள்ள விடயம். இதிலே தீர்ப்பை நான் வழங்கவில்லை, பார்த்து கொண்டிருக்கின்ற நீங்கள் தான் வழங்க வேண்டும். நான் இங்கு கேள்விகளை மட்டும்தான் கேட்பேன், பதில்கள் எல்லாம் உங்களிடம் இருந்துதான் வரும். என்ன நடக்கின்றது என்று சொன்னால், கொழும்பிலே மிக பிரபல்யமான ஒரு மகளிர் பாடசாலை. அந்த பாடசாலையிலே தரம் 11, இந்த ஆண்டு தரம் 11 கல்வி கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய 16 வயது மாணவி ஒருவர் கடந்த வருடத்திலே அக்டோபருக்கும் நவம்பருக்கும் இடைப்பட்ட மாத காலப்பகுதியில் ஒரு சம்பவத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அந்த சம்பவம் யாதெனில், சம்பவ தினத்தன்று அந்த பாடசாலையிலே கற்பிக்கின்ற கணித ஆசிரியர் ஒருவர் இன்னொரு மாணவியிடம் சொல்லி அந்த குறிப்பிட்ட பாதிக்கப்பட்ட மாணவியை, விக்டிமை, மேத்ஸ் லேப்புக்கு இன்டர்வியூக்கு பிறகு வர சொல்கிறார். அப்படி அந்த மாணவி அந்த பிள்ளையை அழைத்து கொண்டு மேத்ஸ் லேப்புக்கு வந்து விட்டுவிட்டு சென்றிருக்கிறார். இது முக்கியமான விடயம் என்னன்னு சொன்னால், அந்த ஆசிரியர் இந்த மாணவியிடம் பல காலமாவே நல்ல ஒரு நட்புறவுடன், அதாவது ஒரு டீச்சர்ஸுக்கு வந்து பெட்டுன்னு சொல்லுவாங்களே, அப்படி பெட் பண்ணி வளர்க்கப்பட்ட ஒரு மாணவியாகத்தான் அவர் இருந்திருக்கிறார். இப்படி ஒரு நிலைப்பாட்டில் அன்று சம்பவ தினத்தன்று மேத்ஸ் லேப்பை பூட்டிவிட்டு இந்த ஆசிரியர் இந்த பெண்ணின், அந்த மாணவியின் மீது தவறாக நடந்து கொள்ள முயற்சித்திருக்கிறார். அதாவது அந்த மாணவியை அடித்திருக்கிறார். அதே போன்று வலுக்கட்டாயமாக அந்த மாணவியினுடைய டை மற்றும் வேல் பட்டன் என்பவற்றை கழட்டுவதற்கு முயற்சி செய்திருக்கிறார். இதற்கு மேலதிகமாக மிக கடுமையாக தன்னுடைய பலத்தை பிரயோகித்தது மாத்திரமன்றி, கொழும்பில் தான் ஒரு பிரபல்யமான ஆசிரியர், தன்னுடைய ஆசைக்கு இணங்காமல் விட்டால் தான் எந்த அளவுக்கும் போவேன் என்று அந்த மாணவியை மிரட்டியிருக்கிறார். இதனை தவிர தன்னுடைய பிறப்புறுப்பை அந்த மாணவிக்கு காண்பித்திருக்கிறார். இத்தனை தடைகளையும் தாண்டி மாணவி அந்த இடத்தை விட்டு வெளியேறுவதற்கு பலத்த முயற்சிகளை மேற்கொண்டும் இறுதியில் அது தோல்விகரமாக முடிந்த போதிலும் மீண்டும் மீண்டும் போராடி பாரிய பகீரத பிரயத்தனத்திற்கு பின்னர் அந்த இடத்தை விட்டு வெளியேறுகிறார்.
அந்த மேக்ஸ் ரூம்ல வந்து இவ இருந்தாலும் சார் இருந்தானோ. அப்புறம் சார் வந்து ஏதோ மிஸ்பிஹேவ் பண்ணுற மாதிரி ஒன்று நடந்துச்சு. அதில் வந்து அது ஒரு பெரிய கதையாக போச்சு. பேட் டக்குன்னு போயிட்டா விட்டுட்டு பேட் கிட்ட போய் பேச போல சரி செய்யணும் விட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சாரை பற்றி பேசுறது போல அது நீ பொம்மையிலே தப்பு போட்டாலாம், இவ வந்து பொய் சொல்கிறா, சார் அப்படி இல்லை அப்படின்னு. சரி, நான் ஸ்டார்டிங் நானே நம்பலை அந்த இதில். ஏன்னா வந்து இப்போ லவ் சிக்மா மேலே சார் மேலே பழிய போடுறாலும் நானே அப்படி வேணாம் சொன்னேன் இல்லாட்டிட்டு. ஏன்னா நிறைய பேர் வந்து சொல்றது வந்து சார் இப்படி ஏன்னா சாரை பற்றி வந்து ஏன்னா சார் வந்து தேவையாக <laughs> அவர் வந்து படிச்சுட்டு கிரிமினல் எனக்கு தெரியும் சார் உள்ள மிஸ் தாண்டிட்டாங்க. பட் வந்து தெச பாடாய் வந்து அந்த சார் கூட நான் படிச்சு தப்பிச்சதும் கிடையாது, தேசினாங்க அவர் படிச்சதும் கிடையாது. இப்போ அப்படி இருக்க பக்கா இவர் வந்து பிங் மிஸ்பிஹேவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவ்விய பிரச்சனை போ ஒரு மந்தக்கு நம்பலை, யாருமே நம்பலை. பொறுக்கமோ சில பேர் வந்து சொன்னா இல்லை சார் சரியில்லை அப்படின்னு. இப்போ இந்த கேர்ள் பார்த்தா பார்த்தா பேரண்ட்ஸ் வந்து பேசக்குள்ள வந்து இந்த பிள்ளை மேலே இந்த பிள்ளை தான் என்னமோ தப்பா இந்த பண்ண மாதிரி தான் கதைச்சது பிரின்சிபலோ.
இதில் இலங்கையினுடைய பீனல் கோடில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய 365B என்று சொல்லப்படக்கூடிய பிரிவு இங்கு நடந்த அத்தனை சம்பவத்திற்கும் திருப்திகரமாக அமைந்திருக்கிறது. அவருடைய செயற்பாடுகளாக இருக்கலாம், அச்சுறுத்தலாக இருக்கலாம், பிசிக்கல் அபியூசஸ் மற்றும் ஹராஸ்மெண்டாக இருக்கலாம், அதே போன்று அசால்ட்டாக இருக்கலாம், யாவற்றுக்கும் இது பொருத்தமாக இருக்கிறது. அதன் பின்னர் அந்த மாணவி வெளியேறி கீழே வந்து தன்னுடைய நண்பிகளிடம் இந்த நடந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார். அதற்கு பிறகு நண்பிகள் சில நடவடிக்கைகளை மேற்கொள்ள முன்பாகவே அச்சம் காரணமாக அந்த பிரச்சனை அன்றைய தினம் முடிவுக்கு வருகிறது. ஆனால் ஒரு 2-3 நாட்கள் கழித்து அந்த பிள்ளை வீட்டிலே இதை பற்றி கதைக்கவில்லை. 2-3 நாட்கள் கழித்து அந்த பிள்ளை சென்று பாடசாலைக்கு சென்ற சந்தர்ப்பத்திலே அந்த ஆசிரியர் அந்த பிள்ளையை கூப்பிட்டு, வீட்டை யார்ட்டையா சொன்னீங்களா, அல்ல உங்களோட சொந்தக்கார்ட்ட யார்ட்டையா சொன்னீங்களா, ஃப்ரெண்ட்ஸுக்கு சொன்னீங்களா, சொல்லாதீங்க அப்படியேன்னு சொல்லி ஒரு அன்பான தொனியில மிரட்டி இருக்கிறார். இது ஒரு சைக்காலஜிக்கல் அட்டாக். அதன் பின் திடீரென்று ஒரு நாள், அதாவது சில மாத கால பகுதி கழிந்திருக்கும் என்று நினைக்கிறேன், அந்த பிள்ளை குழம்பி பாடசாலையிலே அழுது இது ஒரு பாரிய பேசு பொருளாக மாறுகிறது. அன்றைய தினம் இது ஆசிரியர்களுடைய கவனத்துக்கு, மாணவர்களுடைய கவனத்துக்கு போகிறது. ஆனால் பாடசாலை அதை மூடி மறைக்க முயற்சித்திருக்கிறது. ஏனென்றால் அன்றைய தினம் அந்த பிள்ளையிடம் கேட்கும் பொழுது அவள் சரியாக அந்த டேட்டை சொல்லவில்லை. இதனால் அந்த தினத்திலே ஆசிரியர் வரவில்லை, அந்த தினத்தில் அந்த சிசிடிவி பழுதாகிவிட்டது, அல்லது அந்த சிசிடிவி காட்சிகள் இத்தனை நாளுக்குத்தான் இருக்கும் அப்படி என்று சொல்லி சாக்கு போக்கு சொல்லக்கூடிய விதத்திலே அந்த அத்தனை ஆதாரங்களும் மறைக்கப்பட்டிருந்தன. அதன் பிறகு உடனடியாக இது போலீசாருடைய கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டிருப்பதற்குரிய காரணமாக அமைந்திருந்தது. இந்த பிள்ளை வந்து அதிக அளவான மன உளைச்சலுக்கு உள்ளான காரணத்தினாலே JMO-வினால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கின் பிரகாரம் போலீசார் அந்த ஆசிரியரை கைது செய்து அந்த ஆசிரியரிடம் விசாரணைகளை நடத்தியதாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. அதன் பிறகு அந்த பிள்ளை மீது ஒட்டுமொத்த பாடசாலை சமூகமும் குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தது.
ஸ்கூலில் வந்து கொஞ்சம் பிரச்சனை கூட. இப்போ எப்படி இப்போ வேறு மற்ற ஸ்கூலில் வந்து எப்படின்னு தெரியல. இப்போ நம்ம ஸ்கூலில் வந்து சார் மாரோ ஒரு ஸ்கூலாலோ பிரச்சனை வந்தாலோ வந்து காட்டிக்க மாட்டாங்க. அதை வந்து ஸ்டூடெண்ட்ஸ் மேலே தள்ளிட்டு டீச்சர்ஸ் இருந்தாலுமே டீச்சர்ஸ் மேலே போட மாட்டாங்க. அந்த படி இந்த மேலே தான் போடலாம். அது அது வளமையாக கொஞ்சம் டைமே நடத்துகிற பிரச்சனை தான் ஸ்கூலில். அது காசுக்கே இல்லை. அது அந்த அப்புறம் வந்திருக்கும் மேடமாக அப்படி என்ன.
அதே போன்று அந்த பிள்ளையினுடைய நண்பிகள் பெற்றோர்களுடைய சந்திப்பிலே மிக கேவலமான முறையிலே சித்தரிக்கப்பட்டு பேசப்பட்டார்கள். ஆக பாடசாலையிலே இது ஒரு பழைய மாணவிகளுக்கும் ஆசிரியர்களுக்கும் மாணவிகளுக்கும் அதிபர்களுக்கும் இடையில் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறி இருந்த போதிலும் வெறுமனே மாணவி மீது மட்டும் குற்றத்தை சுமத்தி ஆசிரியர் அப்படியானவர் அல்ல என்று சொல்லி அந்த அந்த பேச்சுக்கள் அப்படியே போயிருந்தன. இந்த இடத்தில் ஒரு முக்கியமான விடயத்தை நாங்கள் எடுத்து நோக்க வேண்டும். அதாவது அந்த பிள்ளையினுடைய அந்த சம்பவத்துக்கு பிறகு பல கதைகளை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். எப்படியான என்றால், அந்த பிள்ளைக்கு காதல் தோல்வி, அந்த காதல் தோல்வியால் தான் அந்த பிள்ளை இவ்வாறு செயல்படுகிறது, அந்த பிள்ளைக்கு கொஞ்சம் சித்த சுவாதீனம் இல்லை, அதனால் தான் அது இப்படி செய்கிறது, சின்ன வயசிலிருந்து அந்த பிள்ளைக்கு ஏதோ மென்டல் டிஸார்டர், அதனால் தான் அந்த பிள்ளை இப்படி செய்கிறது, சேருடன் சேர் வெளியில் செல்லுகின்ற சந்தர்ப்பத்திலே இவருடைய காதலுடன் இவன் இருந்ததை சேர் கண்டு விட்டார், அதனால் சேர் வீட்டை போய் மாட்டி விடுவாரோ என்ற அச்சத்தில் தானே முந்தி இவ்வாறு செய்திருக்கலாம் அப்படி என்று பல ஊகங்கள் பல கதைகள் வெளியில் வருகிறது.
சீன் வந்து முதல்ல எனக்கும் தெரியும். அப்ப என்னன்னு எல்லாருமே இந்த கேர்ள தான் தப்பா நெனச்சோம். தப்பா நெனச்சோன்னா, இந்த கேர்ள் வந்து லவ் சீன் மாட்டுப்பட்டு என்னது சார் வந்து சொல்லிடுவாருங்கிறனால இவர் மேல பழி போடுறா போல, அவர ஸ்கூல்ல நான் அனுப்புறதுக்கு அப்படின்னு தப்பா நெனச்சுட்டோம்.
ஏன் ஒரு உண்மை சம்பவத்திற்கு இத்தனை கதைகள், இத்தனை கதைகள் எப்படி பரப்பப்படுகிறது? அப்படி என்றால் இதற்கு பின் யார் இருக்கின்றது? இப்படியான ஒரு முக்கியமான கேள்விகள் இருக்கிறது. அதனால் அந்த பிள்ளை மிக அதிகமான மன அழுத்தத்துக்கு உள்ளாவதன் காரணமாக அங்கிருந்து இன்னும் ஒரு பாடசாலைக்கு இடமாற்றம் பெற்று செல்கிறார். அதோடு வெற்றிகரமாக இந்த பிரச்சனை முடிகிறது. அதன் பிறகு இந்த பிரச்சனையுடைய தொடர்ச்சியினால் இந்த பிள்ளையை பைத்தியம் என நிறுவுவதற்காக அங்கே கொட்டாஞ்சோனையில் உள்ள ஒரு மிகப்பெரிய தனியார் கல்வி நிறுவனத்தில் அவ்வளவு பேருக்கு முன்னுக்கும் இந்த பாடசாலை சிறுமி வந்து அவமானப்படுத்தப்படுகிறார். அங்கே அழுகிறார். ஆகவே நான் எந்த வகுப்பிற்கும் செல்லவில்லை, நான் பாடசாலைக்கு செல்லவில்லை என்ற பெரும் மன உளைச்சலோடு பிள்ளை வீட்டுக்கு வருகிறது. இத்தனை சம்பவங்களும் நடந்தது இது என்னுடைய கருத்து கிடையாது. ஆனால் நடந்ததாக இத்தனையும் அந்த பிள்ளையினுடைய அம்மா சொல்லியிருந்தாங்க. அதே போன்று சம்பவ தினத்தன்று அட்டம் டு ரேப் எவ்வாறு நடைபெற்றது என்பதை அந்த பிள்ளை எனக்கு நேரடியான வாக்குமூலத்திலே சொல்லியிருந்தது. ஆக இது என்னுடைய கருத்து அல்ல, நான் விசாரித்து அறிந்து கொண்ட கருத்துக்களை மாத்திரம்தான் நீங்க முன்வைக்கிறேன். இன்னொரு பக்கத்திலே கவுண்ட் ஆர்கியூமெண்டாக நான் விசாரித்த விதத்திலே பிள்ளைகளிடம் அந்த ஆசிரியரும் நல்லம், அவர் நீண்ட காலமாக படிப்பிக்கிறார், ஒரு ஹை ப்ரொஃபைலான ஆள், ஆகவே அவர் அப்படி செய்திருக்க மாட்டார், அவர் மிக நல்லவர், அந்த பிள்ளையில் தான் பிரச்சனை, பிள்ளை தான் லவ் பண்ணி இருக்கிறது, சேர் அப்படி இல்லை, அப்படி என்று சேருக்கு ஆதரவாகவும் கருத்துக்கள் வந்தது. அதற்காக அவர்கள் முன்வைத்திருக்கக்கூடிய முக்கியமான ஆதாரங்கள் அல்லது பாயிண்டாக இருந்தது வந்து சேர் வந்து அழுதவர், கவலைப்பட்டவர். ஆனால் ஒரு விடயத்தை இந்த சமூகம் இந்த இடத்திலே முக்கியமாக கவனித்துக் கொள்ள வேண்டும். இந்த காமத்திற்கும் பணத்திற்கும் மனிதர்கள் மனிதர்களாக இருப்பதில்லை, மிருகங்களாக மாறிவிடுவார்கள். அப்படி என்றால் ஒருவருடைய சாதாரண நடத்தையை இந்த ரெண்டு விடயங்களுக்கு ஒப்பிட முடியுமா, அல்லது இதை வைத்துக் கொண்டு அனுமானிக்க முடியுமா? இது முதலாவது கேள்வி. இரண்டாவதாக, பெண்கள் சொல்வதை மாத்திரம் நம்பக்கூடாது. ஏனென்றால் ஏற்கனவே இப்படி இருக்கக்கூடிய மறுவாதங்களின் அடிப்படையிலே சார் உண்மையிலேயே நல்லவராக இருந்திருக்கலாம். ஆனால் இங்கு ஒரு பெண் தன்னுடைய மானத்தை அடகு வைத்து இப்படியான குற்றச்சாட்டை முன்வைக்கின்ற அளவிற்கு ஒரு 16 வயது பிள்ளைக்கு அறிவு, பக்குவம், முதிர்ச்சி, தைரியம் வருமா, சாத்தியமா இன்னும் என்ற ஒரு முக்கியமான இன்னொரு கேள்வியும் இருக்கிறது. அதே போன்று இங்கு ஆசிரியர்கள் எல்லாருமே கூறுவது போன்று அந்த பிள்ளைக்கு பைத்தியம், அந்த பிள்ளை வந்து பைத்தியமாகத்தான் செயலாற்றுகிறது. அப்படியே இருந்தாலும் அந்த பிள்ளை நடைபெற்ற சம்பவங்களை எவ்வாறு துல்லியமாக இவ்வளவு மென்டல் ட்ரோமாவின் பின் கூற முடியும்? அதனை விட இந்த பாடசாலையில் இருந்து வந்திருக்கக்கூடிய கருத்துக்களில் மிக முக்கியமான கருத்து ஒன்று, இந்த முறைப்பாடு போலீஸ் ஸ்டேஷனிலே பதிவு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்ற பொழுது அந்த பிள்ளையினுடைய ஃப்ரெண்ட்ஸ் அந்த சாட்சிகளை சொல்லிக் கொண்டிருக்கின்ற பொழுது இந்த பிள்ளை சிரித்தது. ஆகவே இப்படி ஒரு சீரியஸான ஒரு இஷ்யூலே அந்த பிள்ளை சிரிக்க முடியுமா? சோ இந்த பிள்ளைக்கு மென்டல் டிஸார்டர் பேசியிருந்தாங்க. நான் அந்த பிள்ளை கூப்பிட்டு கேட்டேன், நீங்க எப்படி நடக்க சிரிச்ச நீங்களா சிரிக்கிற விஷயமா? அந்த பிள்ளை எனக்கு தெளிவான்னு சொன்னது, எனக்கு எல்லாருக்கும் முன்னுக்கும் அழ வராது சார், சோ நான் சிரிச்சேன். சோ இதுவும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கலாம். சோ இங்க இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை நான் இங்க பதிவு செய்ய விரும்புறேன். அந்த பிள்ளையோட அம்மா சொல்லியிருந்தாங்க, இந்த சம்பவத்துக்கு பிறகு அந்த பிள்ளையோட அப்பாவை பார்த்தாலே அந்த பிள்ளை அலறுது, பயப்படுது, கத்துது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே நேரத்துல அந்த ஆசிரியர் கைது செய்யப்பட்ட அன்றைய இரவு அப்பாவுடன் அந்த பிள்ளை தூங்கி இருக்கிறது. ஆகவே இது நடிப்பாக இருக்க வாய்ப்பு இருக்கா, அல்லது இது ஒரு திட்டமிட்ட நாடகமாக இருக்க வாய்ப்பு இருக்கா? இத்தனை கேள்விகள் இருக்கிறது.
நான் இவ்வாறு ஆசிரியர் செய்ததாகவும் சொல்லவில்லை. ஏனென்றால் ஒரு வழக்கு ஒன்று நிலுவையில் இருக்கும் பொழுது அந்த வழக்கு தொடர்பான தகவல்களை பேசுவது என்பது அறமல்ல. சப்ஜுடிஸ் தத்துவத்தின்படி அது தவறு. ஆனால் ஆசிரியரை பற்றி நல்லதாக பேசக்கூடிய மாணவிகளும் இருக்கிறார்கள், அதை பற்றிய கருத்துக்களும் இருக்கிறது. அதே போன்று மாணவி பாதிக்கப்பட்டிருக்கிறார், ஆனால் இந்த உண்மை மூடி மறைக்கப்பட்டிருக்கிறது. இது ஒன்று முதல் தரம் அல்ல, ஏற்கனவே 2-3 தரங்களாக அந்த பாடசாலையில் இது நடந்திருக்கிறது அப்படி என்று இன்னொரு மறுப்பு வாதம் இருக்கிறது.
பிள்ளைகளை வந்து சரியில்லை சொல்கிறதுக்கு முதல்ல டீச்சர்ஸாக இருக்கட்டும் பிரின்சிபலாக இருக்கட்டும் சரியே இல்லை. ஏற்கனவே ஒரு பிரச்சனை வந்துச்சு, அதையும் மூடி மறைச்சிக்காங்க. மூடி மறைச்சி இந்த எதுவுமே இல்லாத தாட்டிட்டாவ. இப்படி இருந்து திரும்ப இப்படி ஒரு பிரச்சனை வருதுன்னு சொன்னால் வந்து இன்னும் விடவே மாட்டாங்க. பையன்ஸ் வந்து பெரிய பிரச்சனையாக்கி பெருசாக போதான் போகுது.
சரி என்ன இல்லை, நான் என்னென்னா எப்படியுமே மோஸ்ட்லி எப்படியுமே எங்கள் ஸ்கூலில் அந்த மாதிரி விஷயத்த வந்து எப்படி இல்லாமல் இது வந்து ஸ்கூல் என்ன ஆனாலுமே அந்த புள்ள மேலே தான் ரொம்ப இது பண்ணுவாங்க. ஸ்கூலில் ஒரு தப்பு இருக்க மாதிரியும் காட்டிக்க மாட்டாங்க. இப்படி வந்தாலுமே இல்லைங்கிற மாதிரி தான் பேசுவாங்க. இருந்தாலும் இதுவரைக்கும் நடந்த பிரச்சனை வந்து என்ன ஸ்டூடெண்ட்ஸோட மானத்தை தான் வாங்கி ஸ்கூல் இவ்வளோ உன் மேலே தப்பு இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இப்போ என்னென்னா மானத்தோட உயிரையும் இப்போ வாங்குறாங்க, மானத்தையும் வாங்கி இப்போ உயிரையும் வாங்கிட்டாங்க. அதுதான் அந்த கேர்ள் எனக்கு தெரியும். நான் மேக்ஸ் கிளாஸ் மயிலான சார் கிட்ட போனேன். அப்போ வந்து அந்த கிளாஸ்க்கு வந்தா அவனை நான் பார்த்துருக்கேன், அவ்வளோ பழகுனதில்ல. இருந்தாலும் அவ எங்கள் ஸ்கூலில் எப்படியாச்சும் மறைக்க தான் பார்ப்பாங்க, மறைக்க பார்ப்பாங்கல்ல, இல்லாமாக்க பார்ப்பாங்க. இந்த மாதிரி பண்ணுவாங்க எங்கள் ஸ்கூல்.
நான் உங்கள் முன் முன்வைக்கக்கூடிய கேள்வி என்பது ஒன்றே ஒன்றாக தான் இருக்கிறது. இது கொலை அல்ல. இந்த சமுதாயம் திட்டமிட்டு ஒரு மாணவி அப்பாவி சிறுமி மீது கட்டவிழ்த்து விட்ட ஒரு கொலை, இது தற்கொலை அல்ல. அதே நேரத்திலேயே இங்கு நான் ஆசிரியரையும் குற்றம் சொல்லவில்லை, மாணவியையும் குற்றம் சொல்லவில்லை. இந்த வழக்கு மீண்டும் விசாரிக்கப்பட வேண்டும். மீண்டும் முழுமையான விசாரணையை கல்வி அமைச்சு மேற்கொள்ள வேண்டும். இங்கே மூடி மறைக்கப்பட்ட உண்மைகள் இருந்திருந்தால் அவை வெளிக்கொணரப்பட வேண்டும். இதுதான் எங்களுடைய பிரதானமான கோரிக்கையாக இருக்கிறது. ஆக மாணவிகளை அச்சுறுத்தி அடிபணிய வைப்பது பாடசாலை சமுதாயத்தால் முடியும். ஆனால் நீதி கேட்டு குரலை கொடுக்கக்கூடிய சட்டத்தரணிகளாக இருக்கலாம், சமூக ஆர்வலர்களாக இருக்கலாம், மனித உரிமைகள் செயற்பாட்டாளர்களாக இருக்கலாம், அவர்களுடைய குரல்களை மௌனிப்பது என்பது, மௌனிக்க செய்வது என்பது அசாத்தியமானது. ஆகவே இதனை பகிருங்கள், தெரியப்படுத்துங்கள். இதனை திரும்ப இந்த விடயத்தை ஒரு வெளிச்சத்திற்கு கொண்டாருங்கள். யார் எப்படி இருந்தாலும் மரணமடைந்த ஒரு சிறுமிக்கு, ஒரு பாடசாலை மாணவிக்கு நீதி கிடைக்குமா இல்லையா? உங்களிடமே பதில். நன்றி.
වෙනි මහලින් පහළට පැන තිබුණා. ඇය ඉහළ මාලයේ සිට නිවාස සංකීර්ණය අසලින් දිවෙන මාර්ගයට ඇද වැටෙන අයුරු එහි තිබූ CCTV කැමරාවක සටහන්ව තිබුණා.